சில இடங்கள் மாறாது, அவை நம்மை மீண்டும் வருவதற்காகவே காத்திருக்கின்றன. மங்கலான காலை கடற்கரை ரயில் நிலையம். ஆரவ் மீண்டும் அந்த நகரத்துக்குள் அடியெடுத்து வைக்கிறார். மழையின் வாசனையும் நினைவுகளின் குரல்களும் சேர்ந்து வீசுகின்றன.
Some places don't change. They just wait for you to return.
சில கதைகள் நம்மால் தேடப்படுவதில்லை, அவையே நம்மை தேடி வருகின்றன. பழைய புத்தகக் கடையின் வெப்பமான ஒளியில் மிரா ஒரு புத்தகம் எட்டும்போது ஆரவின் கையே தொட்டாள். ஒரு கணம் நிசப்தம் மட்டும் பேசுகிறது.
Oh, sorry. You first.
No, please. I just didn't expect anyone to read this anymore.
Maybe the sea still has stories to tell.
வெளியே மழை ஆடியது. உள்ளே தேயிலையின் வாசனையும் சிரிப்பின் நிழலும் கலந்து இருந்தது. அந்நேரத்தில் இரு மனங்கள் மெல்ல திறக்கத் தொடங்கின. சில உரையாடல்கள் சொற்களால் அல்ல, பார்வையால் பிறக்கின்றன.
You're not from here, are you?
Was once before life life changed.
Then maybe the rain's welcoming you back.
மங்கலான விளக்குகள், கடற்கரை அலைகள், நிசப்தமான நடைப்பயணம். சில நேரங்களில் அமைதிதான் அதிகம் சொல்கிறது என்கிறார் ஆரவ். மிரா புன்னகை செய்கிறாள். அப்படியென்றால் அதை உடைக்க வேண்டாம்.
Sometimes silence says more than words.
Then let's not break it.
இருவரும் தனித்தனி அறைகளில் ஒருவர் பழைய கடிதங்களை படிக்கிறார், மற்றவர் பழைய நாள் குறிப்பை திறக்கிறார். காதல் முடிவதில்லை, அதனுடன் வாழ கற்றுக்கொள்வோம். வெளியே மழை தொடர்கிறது.
You don't stop loving. You don't stop loving. You just learn to live around it. You don't stop loving. You just learn to live around it.
நகரம் ஒளியால் பிரகாசிக்கிறது. மின் விளக்குகளும் இசையும் சிரிப்பும். கூட்டத்துக்குள் ஆரவ் மீராவை காண்கிறார். ஒரு கை நீள்கிறது. ஒரு நடனம் தொடங்குகிறது. அவர்களின் சிரிப்பில் மழை நின்றது போல.
May I?
புயல் வெளியில் இருந்தாலும் உள்ளே இதயங்களில் பெரும் அலைகள் எழுந்தன. எனக்கு பயமாகிறது என்றாள் மிரா. மீண்டும் காதலிக்க. ஆரவ் சொல்கிறார், மீண்டும் உணர்வதே மீண்டும் வாழ்வது.
I'm afraid of losing again, of feeling too much.
Maybe feeling is the only way to live again.
மழை நின்றது. சூரிய ஒளி ஜன்னல் வழியே நுழைகிறது. மிரா தேயிலை ஊற்றுகிறாள். ஆரவ் அவளை வரைவதில் மூழ்கியிருக்கிறார். இப்போது அவர்களுக்குள் அமைதியே உரையாடுகிறது.
You, you draw like someone who's finally breathing again.
Maybe I am.
அதே ரயில் நிலையம். ஆனால் இம்முறை பிரிவுக்கு ஒரு புன்னகை. இதை நீ மறந்துவிட்டாய் என்கிறாள் மிரா, அவன் வரைந்த புத்தகத்தை கொடுத்து. ஆரவ் சிரிக்கிறார். இது நான் உனக்காகவே விட்டேன்.
You forgot this.
Maybe I left it on purpose.
சில மாதங்கள் கழித்து அதே புத்தகக் கடை இப்போது ஒரு கலை கண்காட்சி. மழையின் நிசப்தம் என்ற தலைப்பில் அவர்களின் காதல் நினைவுகள் சுவற்றில் தொங்குகின்றன. மீராவின் குரல் பின்னணியில் ஒலிக்கிறது. காதல் எப்போதும் வாக்குறுதியில் தொடங்காது. சில சமயம் அது மழையின் நிசப்தத்தில்தான் பிறக்கிறது.
Love doesn't always begin with a promise. Sometimes it starts with silence and the sound of rain.